பீகாரில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பது ஏற்புடையதல்ல. அதில் ஏராளமான தில்லுமுல்லுகள் நடந்திருக்கின்றன. ஏற்கனவே நடந்து முடிந்த தேர்தலில் அத்தகைய வாக்கு திருட்டுகள் கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் நடந்திருப்பதையெல்லாம் அம்பலப்படுத்திய ராகுல் காந்தி அவர்கள் இப்போது பீகாரில் மேற்கொண்டுள்ள பயணம் தேசத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அந்த பயணத்திலே பங்கேற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முடிவு செய்திருந்தோம். ஆனால் தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த பயணத்தில் பங்கேற்க இயலவில்லை. அந்த பயணம் வெற்றி பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட வாக்கு திருட்டு முயற்சியில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. எனவே தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். பெயர்களை நீக்குவது, தொடர்பில்லாத பெயர்களை சேர்ப்பது, அண்டை மாநிலங்களிலிருந்தும் வாக்காளர்களை இந்த பட்டியலில் இணைப்பது என்கிற ஒரு இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லாத ஒரு அநீதியை தொடர்ந்து பாஜகவினர் மேற்கொண்டு வருகின்றனர், இழைத்து வருகின்றனர். இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அவர்களை அம்பலப்படுத்தி மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிக கடுமையாக எதிர்ப்புகளை தெரிவித்தோம். கடைசி வரையில் எஸ் ஐ ஆர் குறித்து விவாதிப்பதற்கே பாரதிய ஜனதா அரசு அனுமதிக்கவில்லை. அவர்கள் எந்த அளவுக்கு பாசிசத்தின் ஒரு அடையாளமாக இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. அதேபோல் முப்பது நாள் சிறையில் இருந்தால் முதலமைச்சர் உள்ளிட்ட பதவியில் இருப்பவர்கள் பதவியை இழக்க நேரும் என்கிற ஒரு கொடிய சட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். இதுவும் பாசிசத்தின் உச்சபட்சமான ஒரு வெளிப்பாடு. இதனை மிக கடுமையாக எதிர்க்கட்சிகள் எதிர்த்ததன் விளைவாக இன்றைக்கு நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுவுக்கு பாஜக ஒன்றிய அரசு அனுப்பியிருக்கிறது. இதுபோன்ற சட்டங்களின் வாயிலாக இந்தியாவின் நிலையை, அமைதி சூழலை மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளி இருக்கிறது இந்த பாஜக ஒன்றிய அரசு. அரசமைப்பு சட்டம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஆகவே அரசமைப்பு சட்டத்தையும் அதன் விழுமியங்களையும் பாதுகாப்பதற்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. அதற்கு ஏற்ப எமது களம் அமையும். தீவிரமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மக்களை அணிதிரட்டுவோம்.
இப்போ ஒரு ராகுல் காந்தி தரப்புல கொடுக்கப்பட்ட எண்பத்தி ஒன்பது லட்சம் மனுக்களையுமே தேர்தல் ஆணையம் தள்ளுபடி பண்ணிருக்கு. அப்படிங்கிறப்ப இதுக்கு எப்படி நீதி கிடைக்கும்? நம்மளுடைய போராட்டம் எப்படி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த தேர்தல் ஆணையம் முழுமையாக பாஜக அரசின் கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டது. தலைமை தேர்தல் ஆணையர் மோடிக்கு மிகவும் வேண்டியவர், அமித்ஷாவுக்கு நெருக்கமானவர். அவர் இருக்கும் வரையில் தேர்தல் ஆணையம் பாஜகவின் ஒரு தேர்தல் அணியாகத்தான் செயல்படும். இது மிகவும் துரதிருஷ்டவசமானது.
இப்போ டோல் பிளாசாவில் வந்து கட்டண உயர்வு வந்து அடி அடித்தட்டு மக்களை ரொம்ப பாதிக்கும். அதாவது சரக்கு லாரிகள் கட்டண உயர்வுலாம் இருக்கிறதுனால எல்லா பொருட்களுடைய விலையும், உணவுப் பொருட்களுடைய விலையும் வந்து உயரும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு வந்து நீங்க பேசுவீங்களா பார்லிமெண்ட்ல?
இன்னைக்கு டீ சென்னையில கூட டீ டீ கடையில வந்து பார்த்தீங்கன்னா டீயோட விலை ஏற்றிருக்கிறாங்க. இது சம்பந்தமா
இது சம்பந்தமா பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட்ல பேசுவீங்களா இது சம்பந்தமா?
நம்ம திரும்ப திருவள்ளூர் தரப்புல ஏறி
பல சுங்க சாவடிகள் காலாவதி ஆகிவிட்டன. காலாவதியான சுங்க சாவடிகளை மூட வேண்டும் என்று ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். அதை போல சுங்க கட்டணம் மிக அதிகமாக வசூலிக்கப்படுகிறது. இதனால் ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். விலைவாசி உயர்வுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. இதனை நாடாளுமன்றத்தில் பேசியது மட்டுமில்லாமல் தொடர்புடைய அமைச்சரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை மனு ஒன்றையும் அளித்தோம். என்னுடைய பேச்சுக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் குறிப்பிட்ட சில சுங்க சாவடிகள் விரைவில் மூடப்படும் என்று கூட அறிவித்தார். ஆனால் அது நடைமுறைக்கு வரவில்லை. அடுத்த கூட்டத்தொடர் கூடும்போது நிச்சயம் இந்த பிரச்சனைகளை நாங்கள் எழுப்புவோம்.
இப்போ காங்கிரஸ் எம்பி வந்து உண்ணாவிரத போராட்டம் இருந்தார் இந்த கல்வி நிதியை நியமிக்க சொல்லி. இப்போ நேற்றுக்கு வந்து மருத்துவமனை அனுப்பி அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இப்போ இது தரப்புல மத்திய அரசு தரப்புல எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவரு இப்போ மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார். ரொம்ப.
திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் ஐ ஏ எஸ் அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்திற்காக உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். என்றாலும் கூட அவருடைய உடல்நலம் மிகவும் முக்கியமானது. உடல் நலனை கருத்தில் கொண்டு அவர் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய கல்வித் தொகையை தேசிய கல்விக் கொள்கையை காரணம் காட்டி நிறுத்தி வைத்திருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. ஒரு முறைக்கு பல முறை இந்திய ஒன்றிய அரசிடம் தமிழ்நாடு அரசு வலியுறுத்தியும் கூட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் அனைவரும் சேர்ந்து அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தியும் கூட அவர்கள் இந்த நிதியை ஒதுக்க பிடிவா ஒதுக்க முடியாது என்று பிடிவாதம் செய்கிறார்கள். இந்த எதேச்சதிகாரமான போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. ஆகவே அந்த நிதியை உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை சசிகாந்த் செந்தில் அவர்களின் கோரிக்கை நியாயமானது. அதே வேளையில் பீகாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற யாத்ரா இதைவிடவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு சசிகாந்த் செந்தில் அவர்கள் தன்னுடைய உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தற்காலிகமாக முடித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ ஒசூர்ல வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வந்து பட்டியலின மக்கள் கொண்டு போன விநாயகர் ஊர்வலத்தை வந்து தடுக்க தடுத்து இப்போ ரெண்டு ரெண்டு தரப்பு மோதல் நடந்திருக்கு, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க இது சம்பந்தமா. அதே மாதிரி திண்டுக்கல்லையும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல வந்து ரகலம் நடந்திருக்கு.
தலித்துகளை இந்துக்கள் இந்துக்கள் என்று பாஜக, ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். ஆனால் தலித்துகள் இவ்வாறு தாக்கப்படுகிற போது கண்டும் காணாமல் ஒதுங்கி போகிறார்கள். பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்கள் இதுபோன்ற சந்தர்ப்பங்களிலாவது இந்த உண்மை நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். பாஜக, ஆர் எஸ் எஸ் போன்றவர்களின் சந்தர்ப்பவாத அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். விநாயகர் சதுர்த்தி விழாவில் பங்கேற்ற பட்டியல் சமூக மக்களை தாக்கிய சாதி வெறியர்கள் மீது அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் சார், ஒரே ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும். அதாவது இப்போ வந்து மதுரை கிளை வந்து ஒரு நேற்று ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது பட்டியல் இனத்திலிருந்து கிறிஸ்தவர்களா மதம் மாறியவர்களுக்கு சலுகைகள் வந்து மறுக்கப்படுது, அது மறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ஏற்கனவே வந்து ஒருத்தவங்க வந்து அதுல அந்த சலுகை மூலியமா பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க, அரசியல்ல பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து அது அந்த உரிமை மறுக்கப்படணும் அப்படிங்கிறது நீதிமன்றத்தினுடைய இது. அதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஏற்புடையதல்ல. இதை எதிர்த்து நாங்கள் தொடர்ந்து பேசி வருகிறோம். மக்களின் வாழ்நிலையையும் சமூக தகுதி நிலைகளையும் கருத்தில் கொண்டுதான் இடஒதுக்கீட்டு முறை நடைமுறைக்கு வந்ததை தவிர மதம் ஒரு அளவுகோல் அல்ல. ஆகவே இடஒதுக்கீடு கிறிஸ்தவர்களாக மாறிய தலித்துகளுக்கு வழங்க வேண்டும், அனைத்து உரிமைகளும் வழங்க வேண்டும்.
நான் கடைசியாக ஒரு கொஸ்டின்.
நேரம் இல்லை, நேரம் இல்லை.